Madurai மாட்டுத்தாவணியில் உள்ள மாநகராட்சி மீன் மார்க்கெட் சுகாதாரமற்ற முறையில் செயல்படுவதால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகேந்திரன், தற்பொழுது மாநகராட்சி மீன் மார்க்கெட்டினுடைய நிலை என்னவாக இருக்கின்றது? அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரீதா. நான் தற்போது இருக்கக்கூடிய பகுதி Madurai மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய அந்த மீன் மார்க்கெட் பகுதியில் தான் இருக்கிறோம். Madurai மாநகராட்சி இந்த மீன் மார்க்கெட் பகுதியில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட மொத்த மற்றும் சில்லறை அந்த மீன் கடைகள் வந்து செயல்பட்டு வருகிறது. இரவு பத்து மணி முதல் காலை பத்து மணி வரை இந்த மீன் மார்க்கெட் செயல்படுகின்றது. Madurai மாநகராட்சியின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வரும் இந்த மீன் மார்க்கெட்டில் முறையான எந்தவிதமான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து கொடுக்கப்படாத நிலையில் இந்த பகுதியே சுகாதார சீர்கேட்டாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிலைதான் இருக்கிறது. நமது ஒளிப்பதிவாளர் தினேஷ் அந்த காட்சிப்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த மீன் மார்க்கெட்டில் Madurai மாநகராட்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மீன் கழிவுகள் மற்றும் பிளாஸ்டிக் உள்ளிட்ட இந்த கழிவுகளை முறையாக அகற்றாமல் பல மாத கணக்குகளில் இந்த பகுதியில் வந்து தேங்கி கிடக்கக்கூடிய அந்த நிலைதான் இருந்து வருகிறது. மேலும் அந்த மீன் அந்த ஐஸ் பெட்டிகளிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த கழிவு நீர்கள் மற்றும் மீன்களை வெட்டி அந்த அலசக்கூடிய அந்த தண்ணிகளும் வந்து வெளியேறுவதற்கு முறையான அந்த கழிவுநீர் கால்வாய்கள் எதுவும் Madurai மாநகராட்சியால் அந்த போதுமான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்யாத காரணத்தினால் இந்த பகுதியே சுகாதார சீர்கேடாக இருந்து வருகிறது. மேலும் இந்த இங்கு சேகரிக்கக்கூடிய குப்பைகளை மாநகராட்சி முறையாக அகற்றாததன் காரணமாக இங்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள், மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரிகள் இந்த பகுதியின் அந்த சுற்றுச்சுவர் அருகே வந்து தூக்கி எறிந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் இது குறித்து பேசுவதற்காக நம்மிடம் இந்த மீன் மார்க்கெட் அருகில் இருக்கக்கூடிய லேக் ஏரியா அந்த குடியிருப்பு அந்த வாசிகள் அந்த நலச்சங்கத்தை சேர்ந்தவர்கள் நம்மிடம் இருக்கிறாங்க. அவங்களிடமே கேட்கலாம். சார், இப்போ இந்த மீன் மார்க்கெட் வந்து எப்போ இந்த பகுதிக்கு வந்தது? இந்த மீன் மார்க்கெட்னால என்னென்ன மாதிரியான பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கிறீங்க சார்?
வணக்கம். சுமார் ஐந்து வருடங்களுக்கு முன்பாக கொரோனா கொரோனா காலத்தில் ஒரு பாதுகாப்பான இடம் வேணும் என்பதற்காக இந்த இடத்தை மாநகராட்சி அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். இது உண்மையாக எதற்காக உள்ளது என்றால், கனரக வாகனங்கள், லாரிகள் வந்து இங்கே ராத்திரி இரவு நிறுத்திவிட்டு அவர்கள் சற்று ஓய்வெடுக்கவும் பின்னர் அடுத்த நாள் வண்டியை எடுத்துக்கொண்டு செல்லவும் அதற்காக அந்த நிறுவப்பட்டது. ஆனால் கொரோனா காலத்தில் தற்செயலாக இது கொண்டு வரப்பட்ட இந்த மீன் மார்க்கெட் தொடர்ச்சியாக இங்கே காலூன்றி நிற்கிறது. நீங்களே பார்த்திருக்கின்றீர்கள் எவ்வளவு சுகாதார கேடு சீர்கேடுகள் நிறைந்திருக்கின்றன என்று. தண்ணீர்கள் அங்கங்கே தேங்கி நின்று முடநாட்டம் விட்டு வீசுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். இங்கு மட்டுமல்ல, இதை ஒட்டி அருகே அமைந்துள்ளதுதான் எங்களது குடியிருப்பு பகுதி T T C Nagar and lake area சார்ந்த ஐநூறு குடும்பங்களுக்கு மேல் இங்கே வசிக்கின்றோம். குழந்தைகளுக்கு அடிக்கடி நோய் வருகின்றது. இன்னும் சொல்லப்போனால் பல சுகாதார கேடுகள், பல சாத்தியார் ஓடை, அதில் இந்த கழிவுகள் சேர்ந்து இன்னும் அதை அந்த சுகாதார சீர்கேட்டை அதிகப்படுத்துகின்றது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஏற்கனவே நிறையா வாட்டி பெட்டிஷன் கொடுத்துட்டோம், கலெக்டருக்கு கொடுத்திருக்கின்றோம், கொடுத்து கொண்டிருக்கின்றோம், மாநகராட்சியிடம் கொடுத்திருக்கின்றோம், கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளோ பணங்கள் இது வழியாக அவர்களுக்கு ரெவன்யூ வருகிறது. இருந்தாலும் ஏனோ இதை சுத்தம் செய்யவில்லை. இப்பொழுது மணி பன்னெண்டே கால் ஆகிறது, பத்து மணிக்கு இதை மூடியாகிவிட்டது. இன்னும் யாரும் இதை கிளீன் பண்ணவில்லை என்றால் இதனுடைய நிலைமை என்ன என்பதை நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். இது தொடர்கிறது. நன்றி.
கண்டிப்பாக மற்றொரு நம்மிடம் இருக்கிறாரு சார். இப்போ இந்த மீ சுகாதார சீர்கேடு ஏற்பட்டதுனால நீங்கள் இப்போ குடியிருப்பு வாசிகள் இந்த குழந்தைகளாக வச்சுக்கிருப்பீங்க, வேறு என்னென்ன மாதிரியான அந்த நோய் தொற்று இதெல்லாம் இருக்குது, அந்த துர்நாற்றம் எப்படி சார் இருக்குது?
சார், பக்கத்தில் அருகாமையில் தான் டிடிசி நகர் லேக் ஏரியா. அங்கே வந்து குடி இருக்கவே முடியலை, அவ்வளவு துர்நாற்றம். இடையில் வந்து சாத்தையார் ஓடை, இந்த ஓடையில் தான் இந்த கழிவுகளையும் கொட்டுகிறார்கள். கொட்டினது போக மீதம் இவ்வளவு சீர்கேடு இருக்கின்றது. அருகாமையில் பேருந்து நிலையம், மூக்கை பிடித்து கொண்டுதான் அங்கே வந்து பயணிகள் நிற்கின்றனர். லட்சக்கணக்கான, ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பயணிகள் வந்து போய்கொண்டிருக்கின்றனர். இதற்கு மாநகராட்சி எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதுவரையிலும் நாங்கள் எங்கள் அசோசியேஷன் சார்பாக, நலச்சங்கத்தின் சார்பாக பல முறை மனுக்கள் கொடுத்திருந்தும் எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
சார், இப்போ இந்த மீன் மார்க்கெட்டு இந்த சுகாதார சீர்கேடு ஏற்பட்டிருக்குன்னு இப்போ ஏற்கனவே பேசுனவங்க சொல்லியிருக்காங்க. இதை தடுக்கிறதுக்கு, இதை நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சம்மந்தப்பட்ட மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்தில் இது வரைக்கும் புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களா? அந்த அதிகாரிகள் என்ன சார் சொன்னாங்க?
க கலெக்டரேட்டே கொடுத்தோம், போன வாரம் நேராக கொடுத்தோம். ஒரு வாரத்துக்குள்ளே தீர்வு தீர்வு பண்ணிடுறேன், நீங்கள் ஆணையிட்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் கொடுத்து மனு கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு எதுக்க தான் எங்கள் வீடு. நான் உரப்பூச்சி மருந்து மா மாவட்ட தலைவராக இருக்கேன், அந்த சங்கத்தில் பொருளாளர் இருக்கேன். என்ன பிரச்சனைனா, என் பிள்ளைய பூரா பே வீட்டை காலி பண்ண சொல்லுதுங்க. பேத்திகள் பேர் ரெண்டு பேத்திக ரெண்டு பேரங்க வீடை வேறு பக்கம் போயிருங்க. இந்த ஸ்மெல்லை காலையில் எந்திரிச்சோன்னே தாங்க, இந்த கரையில் கம்மா, அந்த பக்கம் நாங்கள் வீடு, அது கோயிலுக்கு பக்கத்தில். கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றவங்க கூட நிம்மதியாக சாமி கும்பிட முடியாது. கிட்ட சா கோயிலை கும்பிட்டுக்கிட்டே இருக்கப்பே இந்த ஸ்மெல் அப்படியே காற்றுல வரும். அதனால் இது வந்து அரசு அதிகாரிகள் இதை ரிமூவ் பண்ணி மக்களை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும். அதான்.
கண்டிப்பாக பிரீதா, நீங்களே இப்போ கேட்டிருந்திருக்கலாம். இப்போ இந்த குடியிருப்பு வாசிகள் வந்து பேசுனதன் அடிப்படையில் பார்த்தோம்னால் இந்த பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. சம்பந்தப்பட்ட Madurai மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகத்திடம் உரிய புகார் மனுக்கள் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இனியாவது இந்த மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றும் வகையில் மாநகராட்சி நிர்வாகம் இந்த மீன் மார்க்கெட் பகுதியில் இருக்கக்கூடிய சுகாதார சீர்கேட்டை தடுக்கும் வகையில் தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே இந்த குடியிருப்பு வாசிகளின் கோரிக்கையாக இருக்கின்றது. பிரீதா.
அடிப்படை வசதிகள் இல்லாமல் Madurai மாநகராட்சி மீன் மார்க்கெட் செயல்பட்டு வரக்கூடியதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகின்றது. கள நிலவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.